யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5லிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து பெதஸ்தா அதெல்லாம் நம்ம விரிவாக்கி பேசியிருக்கின்றோம். அதற்குள் போகவில்லை, அந்த மனிதனை மட்டும் காட்ட விரும்புகிறேன். There was a certain man there who had infirmity 38 years. When Jesus saw him lying there and knew that he already had been in that condition a long time. ஒரே கண்டிஷன்ல நீண்ட காலம் ஒரு மனிதன் வாழுகிறான். மீண்டும் அந்த வார்த்தை சொல்லுமோ? ஒரு ஆமேன் சொல்லிடுங்களேன். நீண்ட காலம் ஒரே கண்டிஷன்ல வாழ்வது என் கர்த்தர் விரும்பவில்லை. You have to make progress. So he said to him, do you want to be made well? நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். The sick man answered him, sir, I have no one to put me into the pool when the water is stirred up. But while I am coming, another steps down before me. என்னை தாண்டி இன்னொருவர் அந்த குளத்தில் போய் விடுகிறான். என்னை மீறி என்னை தாண்டி பலர் முன்னேறுகிறார்கள். Jesus said to him, இயேசு அவனை பார்த்து, rise, take up your bed and walk. நீ இப்படியே இந்த கண்டிஷன்லேயே இந்த நிலையிலேயே என்னாலும் இருக்கக்கூடாது. எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. And immediately the man was made well, took up his bed and walked. And that day was the Sabbath day. 38 வருஷம் நீண்டதொரு காலம் ஒரே நிலையில் ஒரே ஸ்டேஷன்ல ஒரே கண்டிஷன்ல இருந்த மனிதனை கண்டு இயேசு கிறிஸ்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். சொன்னபோது உங்களுக்கு தெரியும், அந்த மனிதன் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் படிக்க நமக்கு நேரம் இல்லை. அவன் சொன்னார், இயேசுவே நீங்க சொல்றது சரிதான், ஆனால் எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. Number 1, the first person, அவருடைய ப்ராப்ளம் என்னன்னா, அவர் ஜெயிக்கணும் முன்னேறணும்னு நினைக்கிறாரு, ஆனா அவரை தூக்கிவிட யாரும் இல்லை என்பதுதான் அவருடைய கூற்று. பெதஸ்தாவில் சுகம் தேடி வருகிறவர்கள் ஏராளம். இயேசு கிறிஸ்துவே பார்த்து சொல்றார், this man has been in this condition a long time. ஆனா ஆண்டவருடைய உள்ளத்தை நான் பார்க்கிறேங்க. ஒரே நிலையில ஒரு மனிதன் நீண்ட காலம் வாழக்கூடாதுங்க, முன்னேறணுங்க. ஆமீன் சொன்னவங்க முன்னேறுவீங்க. Afflicted a long time. Sir, you have been in this condition for a long time. 38 years, 38 வருஷம். இந்த மனிதனுடைய முதல் பிரச்சனை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஸோ நீண்ட கால பிரச்சனை. காரணம், என்னை தாண்டி போகிறார்கள், சுகம் பெறுகிறார்கள், முன்னேறுகிறார்கள், பெதஸ்தா விட்டு வெற்றியோடு வெளியே போகிறார்கள், ஆனால் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. மூன்று தரப்பினர் அங்கே இருந்ததாக பைபிள் சொல்லுகிறது.
குருடர்கள் இருந்தார்கள், சப்பானிகள் இருந்தார்கள், திமிர்வாதக்காரர்கள் இருந்தார்கள். அந்த கிரீக் வேர்ட் இன்ஃபர்மிட்டி என்ற கிரேக்க வார்த்தையின் அர்த்தத்தை பார்த்தா ஃபீபிள்னஸ், வீக்னஸ், வீக்கண்ட், இன்னும் சொல்லப்போனா பேரலைஸ்ட், முற்றிலும் பலன் குன்றி போனவராக, பலன் இல்லாதவராக. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் இம்பார்ட்டன்ட் என்று கூட சொல்லப்படுகிறது. ஸோ இயேசு கிறிஸ்து நீண்ட காலம் ஒரே நிலையில் ஒரு மனிதன் இருப்பதை கண்டு அவனுடைய நம்பிக்கை வற்றி போயாயிற்று, நம்பிக்கை காய்ந்து போயிற்று. His hope is dried up. When Jesus asked him, இயேசு அவனை பார்த்து நீ சுகமாக விரும்புகிறாய் என்று கேட்டபோது அவனுக்குள்ள எந்த ஒரு உற்சாகமும் இல்லை, அவனுக்குள்ள எந்த ஒரு வாழும் ஏக்கம் இல்லை. அவன் சொல்வதெல்லாம் அவனுடைய நம்பிக்கை அற்று போயிற்று. இனி வாழ முடியுமா இல்லையா என்று எனக்கு தெரியாது என்ற அளவிற்கு நம்பிக்கை அற்று போனவனாய் காணப்பட்டான். இந்த மனிதனுடைய முதல் கூற்று என்னவென்றால், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. No one to lift him and put him in the pool. அவனை தூக்கி எடுத்து தூதன் கலக்கும் போது குளத்தில் போடுவதற்கு உதவி செய்ய யாரும் இல்லை. அதனால அவனுடைய வாழ்க்கை இப்படி இருப்பதென்று அவன் சொல்வதை கேட்கிறோம். முதல் மனிதனுடைய பிரச்சனை, அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, அதனால் அவன் முன்னேறவில்லை என்றுதான் அங்கே பார்க்கிறோம். கொஞ்சம் தூரம் கொண்டு வந்து பெதஸ்தா வரைக்கும் விட்டுட்டு மற்றவங்க போயிட்டாங்க. அவன் சொல்றான், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. இப்படி சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில சிலர் பாதி தூரம் வரைக்கும் தாங்க உதவி செய்ய முடியும். முழு தூரம் உதவி செய்கிற நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். ஆமென். அப்படிப்பட்டவர்கள் கூட நான் சொல்ற, கர்த்தருடைய நாமத்தில் நீங்கள் எழுந்து நடந்திர வேண்டும். ஏதோ கொண்டு வந்து ஒரு தூரம் வரைக்கும் தாங்க சில மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனா அந்த தூரத்தை தாண்டணும்னா கர்த்தர் கொடுக்கும் அதிகார வார்த்தைகளை கேட்டு நீங்கள் எழுந்திட வேண்டும். ஆமென். தண்ணி கலக்கப்படும் போது பலமுறை கலக்கப்பட்டது. அவன் சொல்றான், கலங்கின போதெல்லாம் என்னை தாண்டி போனார்கள். நான் இப்படி சொல்லட்டுங்களாங்க, நான் படுத்திருக்கேன், என்னை தாண்டி போனார்கள், அவர்கள் குதித்தார்கள். இன்னொரு முறை சொல்றேன், நான் இருக்கிறேன், 38 வருஷமா இருக்கிறேன், நானும் ஏதோ வாழணும்னு தான் நினைச்சேன். ஆனா எனக்கு பின்னே இருந்தவர்கள் கூட முன்னேறிவிட்டார்கள், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. உங்களை மிதிச்சு தாண்டி போயிருக்கலாம். இவர் வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு பாசிவ் ஸ்டேட்லயே இருக்கிறார். எல்லாரும் அவரை பைபாஸ் பண்ணி போறாங்க. நிறைய பேர் முன்னேறிட்டாங்க, ஆனா நான் இன்னும் முன்னேறல. ஆமென். இப்போதான் 25 வயசாச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு 47 ஆச்சு, எனக்கு ஆயிடுச்சு. நான் சொல்றேன், சிலர் 47 வயசா இன்னும் ஆகவில்லை, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஒரு அம்மா சொல்றதை கேட்டேன், பாஸ்டர் 13 வருஷமாச்சு கல்யாணமாய், எனக்கு ஒரு கற்பக்கனி இல்லை. நேத்துக்கு பண்ணவெல்லாம் முந்தானாத்து பெத்துக்கிறேன் சார், அவ்வளோ வேகமா கற்பக்கனிகளை கொடுக்கிறாரு. நானும் 13 வருஷமா கல்யாணம் பண்ணி காத்திருக்கிறேன், எனக்கு பின்னே வந்தவர்கள் எல்லாரும் முன்னேறி போயிட்டாங்க, நான் முன்னேறவில்லையே. People bypass you. ஜனங்கள் நம்மை தாண்டி முன்னேறி போய்க்கொண்டே இருக்கிறார்கள், நம்ம மிதித்து போகிறார்கள், நம்மை தாண்டி போகிறார்கள். ஆனால் அவங்க ஒழுக்குக்குள்ள, அந்த நதிக்குள்ள, அதனுடைய வெற்றிக்குள்ள நம்மால பிரவேசிக்க முடியாமல் ஒன்றும் நடக்காத ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை சில நேரத்தில் மாறிவிடுகிறது. ஒரு அலுவலகத்தில் வேலை செய்றீங்க, நீண்ட காலம் ஒரே நிலை. ஒரு ஊழியத்தில் இருக்கீங்க, நீண்ட காலம் ஒரே நிலை. ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க, நீண்ட காலம் ஒரே நிலை. ஜனங்கள் தாண்டி போகிறார்கள். அந்த குடும்பம் முன்னேறிச்சு, இந்த குடும்பம் முன்னேறிச்சு, அவங்களுக்கு நல்லா ஆயிட்டு, இவங்க நல்லா ஆயிட்டாங்க. நானோ இன்றைக்கும் இந்த நிலையில் இல்லை. காரணம், ஒரு தூரம் வரைக்கும் எனக்கு உதவி செய்தவர்கள் கடைசி தூரம் வரைக்கும் எனக்கு உதவி செய்ய இல்லாதவர்களாய் போய்விட்டார்கள். ஆகையால் இயேசு கிறிஸ்து அங்கே வந்து நீண்ட காலமா இவன் இந்த ஸ்டேஷன்ல, இந்த பொசிஷன்ல இருக்கான் என்பதை கண்டு அவனை பார்த்து சொன்னார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு. முதல் மனிதனுடைய பிரச்சனை, அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்ல. கையை உயர்த்துறவங்களை பார்த்து சொல்றேங்க, தூதன் கூட உங்களை மிஸ் பண்ணலாம், ஆனா கர்த்தர் உங்களை மிஸ் பண்ண மாட்டார். இன்னொரு முறை அதுக்கு நல்லாமேன். தூதன் கூட உங்களை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டியதை மிஸ் பண்ணலாம், நண்பர்கள் மிஸ் பண்ணலாம். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க சீசன் வரும்போது உங்களை வாழ வைக்கிற என் தேவன் உங்களை நிச்சயமாய் உயர்த்தாமல் விட மாட்டார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இயேசு கிறிஸ்துவுக்கு அன்றைக்கு ஒரு பெரிய விசுவாசம். இந்த மனிதன் நீண்ட காலம் ஒரே கண்டிஷன் இருந்தாலும் இவன் நிச்சயமா எழுந்து நடப்பான். இன்னைக்கு இப்படி உங்களை பார்த்து முதல் இப்படி சொல்ல விரும்புறேன், உங்களுக்கு யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, இயேசு இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். ஆமென். அவங்களுக்கு இருப்பது உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆமென். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், கர்த்தர் நினைத்தால் அவர்கள் தாண்டி போனதை விட உன்னுடைய மகத்துவத்தை கர்த்தர் ஒரே நாளில் செய்ய முடியும். 430 வருஷம் நடக்காததை என் தேவனால ஒரே நாள் செய்ய முடியும். 38 வருஷம் நடக்காததை என் தேவனால ஒரே நாளில் செய்ய முடியும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா?